நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, கடந்த பதிவில் சூரிய குடும்பம் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் ராசி மண்டலமும் நட்சத்திர மண்டலமும்ன்றதை பற்றி பார்ப்போம். ராசி மண்டலம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் மையத்தில் இருக்குது. இந்த சூரியனை வந்து புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், குரு, சனின்னு சொல்லி கிரகங்கள் பூரா சுற்றி வருதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த சுற்றி வரக்கூடிய அந்த வட்டப்பாதையை தான் ராசி மண்டலம்னு சொல்கிறோம். இந்த ராசி மண்டலத்தை 12 பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஏன் 12 பிரிவுகளாக பிரிக்கிறோம்ன்றதுக்கு உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்கிறேன். அதையும் கூட சொல்லிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு வருடத்தில் 12 அமாவாசை அல்லது 12 பௌர்ணமிகள் ஏற்படும். அந்த 12 பௌர்ணமிகள் ஏற்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலேயே ஏற்படும். அந்த பௌர்ணமி நிகழக்கூடிய அந்த நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நட்சத்திர அடிப்படையிலேயே அந்த மாதத்திற்கு பெயர் சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சைத்திர மாதம்னு சொல்கிறது. அதாவது இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் சொல்லக்கூடியது சைத்திரம், வைசாகம், ஆசாடம், ஜேஷ்டம், இந்த மாதிரி 12 நட்சத்திரங்களோட பேர். சைத்திரம்னு சொல்கிறது நம்ம தமிழில் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தை சொல்லக்கூடியது. வைசாகம்னு சொல்லக்கூடியது நம்ம தமிழில் சொல்லக்கூடிய விசாக நட்சத்திரத்தை சொல்லக்கூடியது, சரிங்களா? இது மாதிரி 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் சந்திரன் வர்றப்ப பௌர்ணமி நிகழும். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அந்தந்த மாதத்திற்கு பெயர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சித்திரை மாதம்னு சொல்கிறோம்னா சித்திரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு உங்களுக்கு வந்து பௌர்ணமி வரும். வைகாசி மாதமாக விசாக நட்சத்திரத்து அன்னைக்கு பௌர்ணமி வரும். அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கு. அடுத்தபடியாக இந்த கிரகங்கள் வந்து சுற்றி வரக்கூடிய அந்த வட்டப்பாதை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 12ஆக பிரித்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு சொல்லி மீனத்து வரைக்கும் பேரை கொடுத்துட்டோம். இந்த வட்டப்பாதையவே 27 நட்சத்திரங்களுக்கு பிரித்து தரோம். 27 பங்காக பிரிக்கிறோம்.
இது ஏன் 27ஆக பிரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியை சந்திரன் சுற்றி வருது இல்லையா, அவ்வாறு சுற்றி வரக்கூடியதுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 27.5 நாள் ஆகும். 27.5 நாள். இந்த 27.5 நாளைத்தான் 27 நட்சத்திரங்களாக சொல்கிறாங்க. முதல்ல வந்து 12 பிரிவுகளாக பிரித்ததுக்கு மேசம், ரிஷபம், மிதுனம்னு பேர் கொடுத்துட்டோம். இப்போ வந்து 27 பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் அசுவனி, பரணி, கிருத்திகைன்னு சொல்லி நட்சத்திர பேர்களை கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். நட்சத்திரம் உங்களுக்கு சொன்ன உடனே வானத்தில் ஒளிரக்கூடிய ஒரு பொருள்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இரவுல பார்க்குறோம் இல்லையா நட்சத்திரம்னு சொல்லி, அந்த மாதிரி கற்பனை பண்ண வேண்டாம். வானத்தில் ஒரு குறிப்பிட்ட கோண அளவுள்ள ஒரு ஏரியா, பகுதி இன்னும் நினச்சிக்கிறது ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வட்டம் இருக்கு இல்லையா, சுற்றி வரக்கூடிய அந்த வட்டப்பாதையை 27 பங்காக பிரிக்கிறப்ப ஒரு நீங்கள் ஒரு சின்ன பிள்ளை மாதிரி வரைஞ்சி பார்க்கணும். ஒரு வட்டம் போட்டுக்கிறணும். அதை 27 பங்காக பிரிக்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கோண அளவு வரும் இல்லையா, அதைத்தான் அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணின்னு கொடுத்துருக்குறாங்கன்னு தவிர, அங்கே வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், கார்த்திகைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுக்கு அதனால தான் இதுக்கு அந்த பேர் வச்சிருக்குன்ற மாதிரி நீங்கள் நினைக்காம இருந்தீங்கன்னா ஜோதிடத்தில் நம்ம வந்து சாதிக்க முடியும்ன்றது என்னோட கருத்து. அதுக்கு அடுத்தபடியாக இந்த அந்த சுற்று வட்ட பாதை இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து 360 பாகையாக பிரிச்சிருப்பாங்க. ஏன் 360 பாகையாக பார்க்கணும்? நம்ம தான் அதிகபட்சமாக மதிப்பெண்ணாலும் சரி எதாக இருந்தாலும் சரி 100க்குள்ளே தானே வச்சிருக்கிறோம். இவங்க ஏன் 360 வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 360 போல ஒரு 400 கூட வச்சிருக்கலாம் இல்லையா, ஏன் 360 வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 360ன்ற எண் இருக்கு பார்த்தீங்களா, இதை 2ஆல வகுக்கலாம், 3ஆல வகுக்கலாம், 4ஆல வகுக்கலாம், 5ஆல வகுக்கலாம், 6ஆல வகுக்கலாம், 8ஆல வகுக்கலாம், 9ஆல வகுத்தா மீதியே வராது. 7ஆல வகுத்தா மட்டும் மீதி வரும். அப்போ இந்த 360ன்னா என்னன்னா, 2 முதல் 9 வரைக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றைப்படை எண்களால் வகுக்கிறப்ப எண் 7 தவிர மற்ற அனைத்து எண்களால் வகுக்கிறப்ப மீதமின்றி வகுப்படும். இப்போ 360 இருக்கு, 2ஆல வகுத்தோம்னா மீதி வராது. 3ஆல வகுத்தோம்னா ஈவு தான் வரும், மீதி வராது. 4ஆல வகுத்தாலும் அப்படித்தான், 5ஆல வகுத்தாலும் அப்படித்தான், 6ஆல வகுத்தாலும் அப்படித்தான், 7ஆல வகுத்தா மீதி வரும், 8ஆல வகுத்தா மீதி வராது, 9ஆல வகுத்தாலும் மீதி வராது. அது எதுக்கு அப்போ என்ன அர்த்தம்னா, கணிதத்துக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆனால் அதனால தான் இந்த 360ன்ற நம்பரை நம்ம இந்த வானியல் அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம வந்து மறந்தோ சொல்லக்கூடாது. நல்லது நண்பர்களே.